அன்பு சந்தங்களுக்கு ஏப்ரல் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த மாதத்துல கிரகநிலைகளின் சஞ்சாரத்தை பார்க்கும் போது மேஷ ராசியில குரு பகவான் புதனோட சேர்க்கை பெற்றும் கன்னிராசியில கேது பகவானும் கும்பராசில சனி பகவான் செவ்வாயோட சேர்க்கை பெற்றும் மீனராசில சூரியன் ராகு சுக்கரன் இந்த மூன்று கிரகங்களும் இணைந்து சஞ்சாரம் செஞ்சிட்டு வரும் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு புதன் பகவான் மீனராசில வக்ரமடைந்து சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு சூரியன் மீன வீட்ல இருந்து பயிற்சியாகி மேஷ வீட்ல சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு செவ்வை கும்பராசியிலிருந்து பயிற்சியாகி மீனராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் வரும் இருபத்தி நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு சுக்கரன் மீனராசியிலிருந்து பயிற்சியாகி மேஷ ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த கிரக நிலைகளின் சஞ்சாரத்தின்படி இந்த ஏப்ரல் மாதத்துல உங்க ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் டிஆர்பி எக்ஸாம் எழுதுற டீச்சர்ஸ்க்கு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் எங்க கிட்ட தரமான ஏற்கனவே டிஆர்பி எக்ஸாம்ல பாஸ் பண்ண நோட்ஸ் பெஸ்டான நோட்ஸ் இருக்கு டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் இருக்கு ஆல் சிலபஸ்மே கவர் ஆயிருக்கு எல்லா சிலபஸ்க்கும் வித் கொஸ்டின் பேங்க்கோட எங்க கிட்ட நோட்ஸ் இருக்கு எஜுகேஷனல் சைக்காலஜி அண்ட் ஜென்ரல் நாலேஜ் நோட்ஸும் சேர்ந்தே கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க முக்கிய குறிப்பு ஜுவாலஜி டீச்சர்ஸ் மட்டும் கால் பண்ணுங்க மேஷராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷராசி மேஷராசிக்கு கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் பாக்கியாதிபதியுமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதுவும் தன்னுடைய நான்காம் பார்வையா தன வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்தை பாக்குறது கூடுதல் விசேஷம் உங்க ராசி அதிபதி லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினால உங்க ஆசைகள் எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல ஈடேறும் புதிய நண்பர்கள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல கிடைப்பாங்க லாபங்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரமாதமா இருக்கும் தனஸ்தானத்தை உங்க ராசி அதிபதி பார்க்கும் காரணத்தினால தன வருமானம் இந்த காலகட்டத்துல பிரமாதமா இருக்கும் குடும்பஸ்தானமும் இதுவே குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்க பேச்சை இதுவரைக்கும் கேட்காதவங்க கூட இந்த காலகட்டத்துல உங்க பேச்சை கேட்பாங்க உங்க பேச்சு இந்த காலகட்டத்துல சிறப்பாவே சிறப்பாகவே இருக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றுவீங்க உங்க பேச்சனால இந்த நிறைய அனுகூலங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி உங்க ராசியிலேயே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தால ஒரு சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் பெரிய மனிதர்களுடைய ஆசீர்வாதங்கள் ஒரு சிலருக்கு கிடைக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் உங்க ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தால உங்க முயற்சிகளில் எளிதா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் கடினமான விஷயங்கள் கூட மற்றவங்க செய்யறதுக்கு யோசிக்கிற விஷயங்கள கூட நீங்க ரொம்ப ஈஸியா அசால்டா செஞ்சு முடிச்சிருவீங்க உங்க முயற்சிகளில் நிச்சயமா உங்களுக்கு சீக்கிரமாவே வெற்றி கிடைக்கும் அதே மாதிரி இந்த அமைப்பு வெளிநாட்டு யோகத்தை பிரமாதமா கொடுக்கும் வெளிநாடு போகணும்னு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமா இந்த காலகட்டத்துல வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு அங்கேயே வேலை அமைப்பு வெளிநாட்டில் தங்கி படிக்கக்கூடிய அமைப்பு மாதிரியான அமைப்புகளையும் கொடுக்கும் உடற்பயிற்சி சைக்கிளிங் இது மாதிரியான ஆர்வம் இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு அதிகரிக்கும் சமூக சேவை பொது சேவை இதெல்லாம் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல ஈடுபாடு அதிகரிக்கும் தற்காப்பு கலை கத்துக்கிறதுக்கான ஆர்வம் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல அதிகரிக்கும் அதாவது கராத்தே பாக்ஸிங் இது மாதிரியான கலைகளை கத்துக்கிறதுக்கு ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் ஆர்வம் அதிகரிக்கும் உங்க சுய முயற்சியினால முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு கொடுக்கும் உங்க முயற்சியினால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதுலேயும் குறிப்பா இந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் ஏன்னா வரும் இருபத்தி மூன்றாம் தேதி உங்க ராசி அதிபதியான செவ்வாய் பகவான் பிரேமோட்சஸ்தான பனிரெண்டாம் பாவகத்துல மறைஞ்சி சஞ்சாரம் செய்ய இருக்கார் அப்போ இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு நீங்க எதை செஞ்சாலுமே கொஞ்சம் யோசிச்சு செய்யணுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க வாக்கு வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்து அதிபதி சுக்கர பகவான் விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல உச்சபலம் பெற்று பலமா சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காரு அதிபதி உச்சமடைந்த காரணத்தினால தன வருமானம்ங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு இருந்துகிட்டு தான் இருக்கும் ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு வருமானம்ங்கிறது இருக்கும் ஆனாலுமே பனிரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சமடைஞ்ச காரணத்தினால ஏதாவது விரயங்களும் இருந்துகிட்டு தான் இருக்கும் அதனால முடிஞ்ச வரைக்கும் விரய செலவுகளை கண்ட்ரோல் பண்ண பாருங்க அதே மாதிரி விரயங்கள் எப்படியும் இருக்கும் அந்த விரயங்களை நீங்க சுபவரியங்களா மாத்திக்க பாருங்க உதாரணத்துக்கு குழந்தைகளுக்காக ஆடை ஆபரணங்கள் வாங்கி கொடுக்கறதோ இடம் வாங்குறது பூமி மனை நிலம் வீடு இது மாதிரி வாங்குறதுக்கு இப்படி சுப விஷயங்களுக்காக செலவு செய்ய முயற்சி செய்யுங்க தேவையில்லாத விரைய செலவுகளை முடிஞ்ச வரைக்கும் கண்ட்ரோல் பண்ண பாருங்க அதே மாதிரி குடும்பத்திலையும் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு குட்டி குட்டி சண்டை சச்சரவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட விட்டு கொடுத்து போகணும் பேச்சல் நிதானத்தை கடைபிடிக்கணுங்கிறதையும் மனசுல வச்சுக்கோங்க ஆனாலுமே மாத முற்பகுதியில உங்களுக்கு தன வருமானமும் பிரமாதமா இருக்கும் சகல விதத்திலையும் பொருளாதாரத்துக்கு எந்தவித தட்டுப்பாடும் பாதிப்பும் இருக்காது அசையும் அசையா சொத்து வாங்கறதுக்குண்டான அமைப்புகளை எல்லாம் மாத முற்பகுதி உங்களுக்கு சூப்பராவே கொடுக்கும் நிறைய மேஷராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் பகவான் வண்டி வாகனத்துக்கு காரண சுக்கரன் உச்சபலம் பெற்று சஞ்சாரம் இருக்கார் அதே மாதிரி சுப சுபகாரியங்கள் செய்கிற அமைப்பையும் கொடுக்கும் சுக்கரனால உங்க பேச்சு சிறப்பா இருக்கும் மற்றவங்களை கவரும் விதத்துல இருக்கும் எந்த இடத்துல என்ன பேசணும் எப்படி நுணுக்கம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் முயற்சி ஸ்தான அதிபதி மூன்றாம் பாவகத்து அதிபதி புதன் பகவான் தனக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல உங்க ராசியிலயே சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால கடந்த காலகட்டங்கள்ல எந்தெந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியாம நீங்க விட்டீங்களோ அதையெல்லாம் இப்ப எடுத்து செஞ்சு அதுல வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அவர் புதனோட சேர்க்கை பெற்று சுபத்துவம் அடைஞ்ச காரணத்தினால நிறைய பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு கொடுக்கும் பயணங்களால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும் நல்ல அனுகூலங்கள் இருக்கும் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் எழுத்து சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் இசை சார்ந்த துறைகளில் இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் நீண்ட காலமா நிலம் வீடு இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் விற்க முடியாம தவிச்சிட்டு இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் உங்க நிலமோ வீடோ இதெல்லாம் விற்பனை ஆகிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் புதுசாக வீடு நிலம் மனை இதெல்லாம் எல்லாம் அமைப்புகளையும் கொடுக்கும் ரியல் எஸ்டேட் சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல கூடுதல் லாபம் கிடைக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் தொழில் வகையில ஏன்னா ஏற்கனவே சுகபோகத்துக்கு காரகனான சுக்கிர பகவானும் உச்சமடைஞ்ச காரணத்தினாலையும் பூமி காரகனான செவ்வாய் பகவானும் இந்த காலகட்டத்துல லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல இருக்கும் காரணத்தினால நிலம் பூமி மனை இடம் சார்ந்த விஷயங்களும் இந்த காலகட்டத்துல சாதகமாவே இருக்கும் நல்ல அனுகூலங்களை கொடுக்கும் பஞ்சமாதிபதியான சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல விரயமோட்சஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யும்

குழந்தை பாக்கியத்துல தடங்கல்கள் இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் பிரமாதமா இருக்கும் ஏற்கனவே காரகனான குரு பகவானும் பாவகத்தை பார்க்கிறார் குழந்தை ஸ்தானாதிபதியான சூரிய பகவானும் உங்க ராசியில உச்சமடைந்து சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால குழந்தை பாக்கியம் நூறு சதவீதம் இந்த காலகட்டத்துல நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும் காதல் ஸ்தானமும் இதுவேதான் வரும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு காதல்ல இருக்கவங்களுக்கு காதல் திருமணம் கைகூடி வரும் அதே மாதிரி ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல புதிய காதல் மலரும் காதலில் வெற்றி கிடைக்கும் பூர்வ புண்ணிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் பாவகம் அப்ப பூர்வீகம் சார்ந்த விஷயத்துல இருந்த தொந்தரவுகள் தடங்கல்கள் இது எல்லாமே அகலும் அதே மாதிரி பாகப் பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் ஒரு சிலருக்கு பூர்வீக பாகப்பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் இருக்கலாம் அல்லது அழகு கூட போயிட்டு இருக்கலாம் அது எல்லாமே சரியாகும் உங்களுக்கு சாதகமாகும் பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குழந்தைகளுடைய படிப்பு இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்கும் என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை எடுத்து படிக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய படிக்கிறதுக்கு உண்டான ஹெல்ப் எல்லாம் கூட கிடைக்கும் கல்வி சார்ந்த உதவிகள் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் உயர் பதவியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இந்த ஐந்தாம் இடம் பலமாகும் காரணத்தினால ஐந்தாம் அதிபதி உச்சமடைஞ்ச நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பதவி உயர்வு நிச்சயமா கிடைக்கும் ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் பாவகத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால அதுவும் புத்தி புத்திக்காரகனான புதனுடைய ஞான காரகனான கேது பகவான் சஞ்சாரம் செய்யறது விசேஷம் ஆறாம் இடத்துக்கு கேது நன்மைகளை தான் செய்வார் அதே மாதிரி ஆறாம் அதிபதியான புதன் பகவான் தனக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கும் காரணத்தினால ஆறாம் இடம் பலமிழந்த நிலையில இருக்கும் காரணத்தினால இந்த காலகட்டத்துல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும் கடன் சார்ந்த விஷயங்கள் சாதகமாகும் கடன்கள் அடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும் ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல லோன் கேட்டீங்கனாலும் கிடைக்கும் கடன் கேட்டா கடன் ஈஸியா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் எதிரிகளை வெள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் இதுவரைக்கும் உங்களுக்கு தொந்தரவு தந்த எதிரிகள் யாருங்கிறத இனம் கண்டறிந்து அவங்களை வெள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வேலை ஈஸியா கிடைக்கும் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு வேலை இல்லாம இருக்கீங்கன்னா கூட இந்த காலகட்டத்தில் புதுசாக எதிர்பார்த்த மாதிரி உங்க படிப்புக்கு ஏற்ற மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி மனசுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல வேலை அமையும் ஏற்கனவே வேலையில இருக்கவங்களும் வேலை மாறணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் நிச்சயமா

இருக்கும் கூட்டுறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ளையும் இருக்கும் அஷ்டமஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும்பதியான எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் இந்த காலகட்டத்தில் சிலருக்கு இருக்கும் நீண்ட கால இழுபறியா இருந்த வழக்குகளில் இருந்து ஒரு சிலருக்கு விடுதலை பெறக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் பாக்கியஸ்தானத்தை பாக்கியாதிபதியான குரு பகவானை பார்க்கும் காரணத்தினால சகல பாக்கியங்களையும் அனுபவிக்கக்கூடிய கூடிய அமைப்பு கொடுக்கும் வரைக்கும் தந்தைக்கு இருந்த உடல்நல தொந்தரவுகள் சரியாகும் தந்தையோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் நீங்கி தந்தையோட ஒன்றிணைந்து வாழக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் தந்தை வழி சொத்துக்கள்ல இருந்த தடங்கல்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் சரியாகும் தொழில் தானாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்துல பலமா சஞ்சாரம் செய்யும் காரணத்தால லாபங்கள் பிரமாதமா இருக்கும் நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் சரி பிசினஸ்ல நல்ல முன்னேற்றம் லாபம் இருக்கும் அதே மாதிரி புதுசா இன்னொரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்குண்டான உண்டான அமைப்புகள் எல்லாம் கூட இந்த காலகட்டத்தில் சாதகமாக இருக்கும் இந்த மாதம் சிறப்பாமைய நீங்க செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு என்னன்னா செவ்வாய்க்கிழமை தினங்கள்ல முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதனாலும் வியாழக்கிழமை தினங்கள்ல தட்சணாமூர்த்திய வழிபாடு செய்யறதனால விசேஷ பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் தடங்கல்கள் அகலும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்